எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்குற சமையல் புரட்டாசி மாதம் அசைவம் வெஜிடேபிள் போட்டு சிம்பிளாக கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு வாங்க பார்த்துருவோம். அதில் நம்ம எல்லா காய்கறியுமே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, உருளை, கேரட்டு, அவரைக்காய், பீன்ஸ்,
பட்டை, கிராம்பு, கடுகு, இலை, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு ஃபஸ்ட்டில் வதக்கிக்கலாம். நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுப்போம்.
வெங்காயம், பச்சை மிளகா இந்த போட்டு நல்லா நம்ம வதக்குறோம். அந்த பட்டை கிராம்பத்தோடு அதை நம்ம அதை கொஞ்சம் நல்லா வதக்கினோம்னா அந்த டேஸ்ட்டு நமக்கு இன்னும் நல்லா கொடுக்கும். ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிறதுனால அந்த டேஸ்ட்டு இன்னும் ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம அந்த சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கும் போது அதில் ஒரு டேஸ்ட்டு வருங்க. நல்லா அந்த பட்டை கிராம்போடு வத வதக்கும் போது சூப்பராக இருக்கும். இப்போ அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு போட்டு உருளைக்கிழங்கையும் தக்காளியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிப்போம். இப்போ அந்த உருளைக்கிழங்கோடு நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்க அந்த எல்லாமே வெஜிடேபிள் எல்லா காயுமே அதில் சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிப்போம். ஏன்னா வெஜிடேபிள் நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். நம்ம அந்த வதக்க அந்த வெஜிடேபிள் நல்லா வதக்கக்குள்ள அதில் ஒரு டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அப்படி தான் சாப்பிட்டா அப்படி தான் நல்லாயிருக்கும். நம்ம எந்த அளவுக்கு அந்த நம்ம வெஜிடேபிள் எடுத்துக்கிறோமோ நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா நமக்கு காயில் தான் நல்லா ப்ரோட்டீன் எல்லாம் கிடைக்கும். நல்லா உடம்புக்கு இதாக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு, ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. கொஞ்சம் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்போடு நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதில் சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இல்லாமல் நான் கொஞ்சம் இஞ்சியும் பூண்டையும் உரல்ல கொஞ்சம் ஓரளவுக்கு நசுக்கியிருக்கேன். அதை இப்போ அதில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த இஞ்சியோட, ஏன்னா நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு நம்ம வந்து பேஸ்ட்டாக போடலை, அப்படியே சேர்த்துருக்கோம். மீன் மேக்கரையும் அதில் சேர்த்துப்போம். நான் ஏ ஏற்கனவே ஆல்ரெடி மீன் மேக்கரை ஒரு நிமிஷம் வேக வச்சுட்டேன். வேக வச்சது அதை நல்லா இப்போ அதில் சேர்த்துக்கிட்டு நல்லா அதை கலந்துக்கலாம். அதில் நல்லா கலந்து விட்டப்போ மஞ்சத்தூள் அதில் சேர்த்துப்போம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து விட்டுப்போம். நல்லா அதில் நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். ஏன்னா நம்ம அதில் வெஜிடேபிள் சேர்த்துருக்கிறதுனால லைட்டாக கலந்தால் போதும். இப்போ அடுத்தது தனி மிளகாத்தூள், மல்லிப்பொடி, அதுதான், வேறு எந்த பொடியும் அதில் சேர்க்கலை. பெருங்காயத்தூள் கொஞ்சம் அதை அப்படியே சேர்த்து கலந்து விட்டு போவாங்க. அந்த பொடி போட்டிருக்கிறதுனால அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரையும் எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினா போதும். அதில் வெஜிடேபிள், மீல் மேக்கர் அதெல்லாம் சேர்த்துருக்கோம்.
நல்லா வதங்கிடுச்சு எண்ணெயிலேயே. நம்ம கூட்டுங்கிறதுனால ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம பொரியலாக இருந்தால் அப்படியே எடுத்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இது கூட்டுங்கிறதுனால அரை கிளாஸ் தண்ணி. நம்ம எப்படின்னா ஒரு ஒரு கிளாஸால் அரை கிளாஸ் தண்ணி அதில் ஊற்றி சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஒரு லெமன் எடுத்து அந்த சாறை மட்டும் அதில் பிழிஞ்சு விட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம அதில் புளிப்பை சேர்த்துக்கிட்டால் அந்த கூட்டுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம லெமனு லெமனை நல்லா பிழிஞ்சு சேர்த்தாச்சு. கூட்டு ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.